லூக்கா முதல் அதிகாரம் இருபதாவது வசனம். சக்கரியா எலிசபெத். சக்கரியா வந்து ஒரு பாஸ்டர், ஒரு ஆசாரியன். அவ மனைவி எலிசபெத் கல்யாணம் ஆகி அவங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷம் பிள்ளையே இல்லைங்க. ஆனா சக்கரியா ஆண்டவருடைய சமூகத்தில் ஆராதனை பண்ணும் போதெல்லாம், தேவனே என் மனைவி மேல் மனம் இறங்கும், உன் ஊழியக்காரனான எனக்கு ஒரு மகனை தாங்க, எனக்கு பின்னால் அவன் ஊழியம் செய்றவனா வரணும். ஆனா அவன் ஜெபம் பண்ணின்னு இருக்கிறார். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஜெபம் பண்ணி இருக்கிறார். இதோ அந்த நாள் வந்தது. தேவன் தன் தூதுவனை அனுப்பினார். சக்கரியாவின் ஜெபம் கேட்கப்பட்டது. அவன் மனைவி எலிசபெத்து ஒரு மகனை பெற்றெடுப்பாள் என்று அந்த ஊழியக்காரனுக்கு போய் சொல் என்று கபிரியேல் தூதுவனை அனுப்புகிறார். இந்த சக்கரியா ஆராதனை பண்ணின்னு இருக்கும்போது அந்த ஆராதனை பண்ணுகிற மேடையை அருகே அந்த தூதுவன் வந்து நின்று சொல்கிறான், சக்கரியாவே, உன் ஜெபங்கள் விண்ணப்பங்கள் பரலோகத்துக்கு வந்தது. உன் ஜெபங்களை ஆண்டவர் கேட்டிருக்கிறார். ஆதலால் உன் மனைவி எலிசபெத்து ஒரு மகனை பெற்றெடுப்பாள் என்று சொல்லி போது சக்கரியா அவருடைய தனி சூழ்நிலையை யோசிச்சு பார்க்கிறார். என்ன, என் மனைவி உன் பிள்ளையை பெற்றெடுப்பாளா? இது எப்படி ஆகும்? எனக்கோ வயதாகிவிட்டது, என் மனைவிக்கோ வயதாகிவிட்டது, இது எப்படி நடக்கும் அப்படின்னு இவர் கேள்வி எழுப்புறார், சந்தேகப்படுறார். ஆனா இந்த ஆள் தான் வெளியில வந்து வாய் கிளிய கிளிய பிரசங்கம் பண்றாரு. என்ன பிரசங்கம் பண்றாரு? ஜனங்களே கவலைப்படாதிருங்கள், சகோதர சகோதரிகளே கலங்காதிருங்கள், கல்யாணமாகி பிள்ளை இல்லாமல் இருந்தாலும் கவலைப்படாதிருங்கள். நம்முடைய முற்பிதாவான ஆபிரகாமை பாருங்கள். அவர் நூறு வயதா இருக்கும் போது, அவருடைய மனைவி சாராள் ஏழு தொண்ணூறு வயதா இருக்கும் போது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமுக்கு ஈசாக்கை கொடுத்தார் அல்லவா? அதே தேவன் உனக்கு அதை செய்ய வல்லவர், அதே ஆண்டவர் உனக்கு அதை செய்ய வல்லவர், ஆகவே பயப்படாதிருங்கள் என்றெல்லாம் வீரவேசமாக அவர் பிரசங்கம் பண்ணிட்டவர். இப்போ உன் பொஞ்சாதி ஒரு பிள்ளையை பெத்தெடுக்க போறாயா, கர்த்தர் அதை செய்ய போறாரு, உன் ஜெபத்தை கேட்டாருன்னு சொல்லும் போது இந்த ஆள் நம்பவே, இது எப்படிங்க ஆகும்? எனக்கோ வயசாயிடுச்சு, என் பொஞ்சாதிக்கோ வயசாயிடுச்சு. பாத்தீங்களா, இன்னைக்கு நிறைய பேர் இப்படித்தான் ஜெபிக்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள். கடவுளை டயர்டாகிற அளவுக்கு ஜெபிக்கிறார்கள். எப்போ பார்த்தாலும் ஜெபம், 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 ஜெபம் ரொம்ப நல்லது, ஜெபம் ரொம்ப முக்கியம். ஆனா அந்த ஜெபம் விசுவாசத்தை சார்ந்திருக்கணும். வெறும் ஜெபம் பண்ணிக்கொண்டு பிறகு கலங்கி கொண்டு ஜெபம் பண்ணுவது, பிறகு வேதனைப்பட்டு கொண்டிருப்பது, புலம்பிக் கொண்டிருப்பது, என்ன பண்ணுவேன், எங்க ஓடுவேன், யாரை தேடுவேன், என்ன பண்ணுவேன், ஒண்ணுமே புரியலையே, எனக்கு ஒண்ணுமே தெரியல, ஆ, ஜெபம் பண்ணலாம் வாங்க, வாங்க ஜெபம் பண்ணலாம் வாங்க, ஜெபம் ஜெபம், நீ அப்படிப்பட்டவர், நீ இப்படிப்பட்டவர், நீ அதை செய்யறவர், நீ இதை செய்யறவர், எதை எதையும் நீ செய்யறவர், நினைக்காதெல்லாம் செய்யறவர், நினைச்சதெல்லாம் செய்யறவர், அவங்களுக்கு அதை செஞ்சவர் இதை செய்தவர், ஆமேன்னு சொல்லிட்டு என்ன பண்றது? எனக்கு யாரு உதவி செய்வாங்க, எனக்கு யாரு தப்பு வைப்பாங்க, எனக்கு யாருங்க வந்து எனக்காக பேசுவாங்க? அங்க போனீங்களா அது நடக்கும், அப்படியே அங்க போறது, இங்க போனீங்களா அது அங்க போறது, இங்க போனீங்களா அது நடக்கும், அங்க போறது. இந்த சத்தம் எவனோ ஒருத்தன் கல்ற மேல போய் சாம்பிராணி போட்டா எல்லாம் நடக்கும், அங்க போறது சாம்பிராணி போடுறது. இது போல பாரம்பரிய சபையில் இருக்கிற கோடி கோடி ஜனம் இன்னைக்கு இப்படித்தான் அவர்கள் தங்களை தாங்களே அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, விசுவாச செயலில் இல்லாத விசுவாசம் செத்தது. நீ ஜெபிக்கிறீல்ல, செயல்படு. ஜெபிக்கிறீல்ல, புறப்படு. ஜெபிக்கிறீல்ல, பற்றி கொண்டிரு. ஜெபிக்கிறீல்ல, அதை தேடு. ஜெபிக்கிறா இல்லவா, அதை நம்பு. ஆண்டவரை பற்றி கொண்டிரு. அவர் உனக்காக காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவன்.
வெறும் ஜெபம் பண்ணும்படி தேவன் உனக்கு எனக்கு சொல்லவே இல்லை. மார்க் பதினோராம் அதிகாரத்துல இருபத்தி நாலாவது வசனம், நீங்கள் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்போது அது உங்களுக்கு கொடுக்கப்படும். பாத்தீங்களா? நீ ஜெபம் பண்ணணும், காலையில ஜெபம் பண்ணு, மத்தியானம் ஜெபம் பண்ணு, ஒரு ஒரு விஷயத்துக்கு ஜெபம் பண்ணு. ஆனா என் தேவன் என்னை ஒரு நாளும் விட்டு விட மாட்டார் என்று நம்பு. எவனோ எங்கேயும் சொன்னா தாய்த்து வாங்க ஓடாத, ஜோசியம் பார்க்க ஓடாத, நாலு நட்சத்திரம் பார்க்க ஓடாத, செத்த ஆவிகள்கிட்ட போயிடாத, பாதாள பேய்கள் கிட்ட போய் சிக்கிடாத. இருக்கதெல்லாம் நாசமா போயிடும், இருக்கதெல்லாம் ஒண்ணுமில்லாத போயிடும். நீ ஜெபிக்கிறா இல்லவா, அவரே சார்ந்திரு. என் தேவன் என்னை வெட்கத்தில் விடவே மாட்டாருங்க, என்னை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார், என்னை ஒரு நாளும் அவர் மறக்கவே மாட்டாருங்க. நம்பு, பற்றி கொண்டிரு கர்த்தரா இயேசுவை, அவர் உனக்காக எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆகவே சக்கரியா விசுவாசிக்கவே இல்லை, ஆனா ஜெபம் பண்ணி இருந்தார். ஐயா, உன் ஜெபம் கேட்கப்பட்டதையா, உன் மனைவி ஒரு பிள்ளையை பெத்தெடுக்க போறா, தேவதூதனும் வந்து சொல்றான், இந்த ஆள் நம்ப மாட்டேன்றானா, இவன் என்ன மாதிரி பாஸ்டரா இருப்பான், என்ன மாதிரி ஆசாரியனா இருப்பான், இவன் என்ன மாதிரி ஊழியக்காரனா இருப்பான், இவன் என்ன மாதிரி போதகனா இருப்பான்னு கொஞ்சம் புரியுதா உங்களுக்கு? ஆகவே தேவன் அந்த தூதுவனை கொண்டு சொன்னார், ஏற்ற நேரத்துல உன் ஜெபம் கேட்கப்பட்டு உன் மனைவிக்கு ஒரு மகனை தருவேன் என்று கர்த்தர் சொன்னதை நீ விசுவாசியாமல் போனதுனால உன் மனைவி அந்த பிள்ளையை பெத்தெடுக்கிற வரைக்கும் நீ எவனுக்குமே பிரசங்கமே பண்ணக்கூடாது, ஊமையாரு அப்படின்னு வாயை அடைச்சிட்டு போயிட்டார். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. இந்த போல இன்னைக்கு நிறைய கள்ள போதகர்கள் வாயெல்லாம் ஆண்டவர் அடைக்கணும். நீ ஊமையாரு, சும்மா இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி ஊரை கெடுத்து, வீட்டை கெடுத்து, அவனை கெடுத்து, இவனை கெடுத்து, உண்டியன் கெடுத்து, ஒன்னத்துக்கு உருப்படி இல்லாத சொல்றதை விட பேசாத ஊமையா மௌனமா இரு. ஆமென் அன்பானவர்களே, சக்கரியா தண்டனைக்கு உள்ளானார். ஏன் அவர் விசுவாசிக்கவில்லை? பார்த்தீர்களா? விசுவாசியாமல் போய்விட்டால் உன்னுடைய ஆத்மா ஒரு நாள் தண்டனைக்குள்ளாகும். அதைத்தான் எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்கிறது. இஸ்ராயேல் ஜனங்களை எகிப்திலே தேவன் விடுதலாக்கினார் மோசஸை கொண்டு. அதுபோல இந்த உலகம் முழுவதும் இருக்கிற எகிப்து என்கிற இந்த அடிமைதனத்திலிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உலக ஜனங்களை விடுதலை செய்தார். இதுதான் அந்த அந்த சத்தியத்தின் போதனை. அதுக்கு ஒரு முன்னோட்டம் தான், ஒரு எக்ஸாம்பிள், ஒரு மாடல் தான் இஸ்ராயேல். இஸ்ராயேல் என்பது நித்திய வாழ்வல்ல, ஒரு முன் மாடல். அது ஒரு மாடல். ஒரு பெரிய வீட்டை கட்டுகிறோம் என்று சொன்னால் அதுக்கு முன்பு ஒரு சின்ன மாடல் வீட்டை கட்டி வைப்பாங்க, ஒரு மாடல் டிராயிங் போட்டு வைப்பாங்க. ஓ, இதான் வீடா, இதான் ரூமா, இதான் ஹாலா, இதான் கிச்சனா, இதான் எல்லாமா என்று பார்ப்பாங்களே. அது போல பரலோகம் என்கிற நித்திய ஜீவன் உள்ள இடத்துக்கு நம்ம அழைத்து செல்லுகிற தேவன் தேவ ஜனங்களுக்கு ஒரு முன் மாடலாக, ஒரு எக்ஸாம்பிளா எகிப்தில பாவத்தில் இருக்கிற ஜனங்களை மோசஸ் என்கிற ஊழியனை கொண்டு பாலும் தேனும் ஓடும் தேசமான இஸ்ரவேல் தேசத்துக்கு கொண்டு போய் சேர்த்தார். இது ஒரு எக்ஸாம்பிள், விசுவாசிகள் வாழ்க்கையில ஒரு மாடல் தான் இஸ்ராயேல். இதே போல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகம் என்கிற எல்லா மனித கூட்டத்தையும் பாவத்திலிருந்தும் சாத்தான் பிடியிலிருந்தும் சாவிலிருந்தும் விடுதலை செய்து பரலோகம் என்கிற பாலும் தேனும் ஓடும் நித்தியமான தேசத்துக்கு தேவன் நம்மை நடத்துகிறார். அதனாலதான் பழைய ஏற்பாட்டில மல்கியா வரைக்கும் தான் இஸ்ராயல் தேசத்தை பற்றி ஆண்டவர் பேசி இருப்பாரு. ஆனா மத்தேயிலிருந்து வெளிப்படுத்தல் விசேஷம் வரைக்கும் கர்த்தராகிய இயேசு இந்த உலகத்தில் வந்த போது அவர் பரலோக தேசத்தை பற்றி தான் பேசினார். மனம் திரும்புங்கள், காலம் நிறைவேறிவிட்டது, பரலோக ராஜ்யம் உங்களை நெருங்கி வந்திருக்கிறது. கைகளை தட்டுற எல்லாருமே.
ஏன்? ஏன்னா பரலோக ராஜாவே வந்துட்டார் உன்னை தேடி. உன்னை ஆண்டவர் மீட்டு கொண்டு இஸ்ராயல் தேசத்துல கொண்டு போய் விட போறதில்ல. இல்ல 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 இல்ல, அது ஒரு மாடல். அது நித்திய தேசமாம். பரலோக தேசத்துல தான் நம்மளை கொண்டு போய் இயேசு விட போறார். ஆகத்தான் அன்பானவர்களே, பழைய ஏற்பாடு மல்கியா வரைக்கும் இஸ்ராயல் தேசத்தை பேசின்னு இருக்கோம். ஆனா புதிய ஏற்பாடு இயேசு கிறிஸ்துவை கொண்டு பரலோக ராஜ்யத்தை பற்றி தான் தேவன் உலகத்துக்கு பேசுவார். இதைத்தான் இந்த யூதர்கள் கண்டுபிடிக்காத போயிட்டானுங்க. அவனுங்க என்ன நினைச்சாங்கன்னா, மேசியாவான கிறிஸ்து வந்து இஸ்ராயல் தேசத்துல ராஜாவா இருப்பாரு, உண்மைதான். ஆனால் நாங்க மாத்திரம் தான் இருப்போம், எல்லாரையும் அழிச்சிருவாருன்னு அவன் நினைச்சான். தேவனுடைய திட்டம் அதுவல்ல. உன் நினைவு வேறு, என் நினைவு வேறு என்றார். உன் வழி வேறு, என் வழி வேறு என்றார். அன்பானவர்களே, ஒரு விசுவாசியை ஆண்டவர் ஜெபம் பண்ணினே இருந்தாருங்க. ஒரு நாள் ஆண்டவர் தரிசனத்துல தோன்றி சொன்னாரு, என் பக்தனே, உன் ஜெபத்தை கேட்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், நீ என்ன வேண்டுமோ கேள், உனக்கு நான் அதை தருவேன். ஆனா ஒரே ஒரு நிபந்தனை. என்ன ஆண்டவர் நிபந்தனை? நீ என்ன கேட்டாலும் அதை உனக்கு நான் தருவேன். ஆனா உன் வீட்டு பக்கத்துல இருக்கிறானே அவனுக்கு அதை ரெண்டு மடங்கா தருவேன் சொன்னான். இவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சுங்க, ரொம்ப டென்ஷன் ஆயிட்டான். என்ன என்ன வேண்டுமானாலும் கொடுப்பீங்களா? ஆ, வீட்டை கேட்கலாமா? உடனே யோசனை, இல்ல அவனுக்கு ரெண்டு வீடு போயிடும். கார் கேட்கலாமா? ஆனா அவனுக்கு ரெண்டு கார் போயிடும். பூமி கேட்கலாமா? இல்ல அவனுக்கு ரெண்டு பூமி கொடுத்துருவார். அதை கேட்கலாமா? இல்ல அதை கொடுத்துருவார். ஒரு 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 டன் தங்க, ஆயிரம் கிலோ தங்க கூட ஆண்டவர் கேட்கலாமா? ஐயோ வேடவே வேணாம், அவனுக்கு ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரம் டன் தங்கத்தை கொடுத்துருவார். யோசித்து யோசித்து ராத்திரி எல்லாம் இவன் இவனுக்கு பெறதை பத்தி யோசிக்கிறத விட அவனுக்கு ரெண்டா போயிடுமேன்னு யோசித்து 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 பொழுது விடுற வரைக்கும் அவனால ஒண்ணுலயும் உறுதியா நிக்கவே முடியல. புரியுதா? இப்படிதான் யூதர்கள், இப்படிதான் இன்னைக்கு பாரம்பரிய கிறிஸ்தவங்க எல்லாம் நிறைய பேர் இப்படிதான். புரியுதா? நீ என்ன கேட்கற உனக்கு தருவேன், ஆனா உன் வீட்டு பக்கத்துல இருக்கிறானே அவனுக்கு ரெண்டு கொடுத்துருவேன், கேளு அப்படின்றார். இவன் இவனுக்கு கேட்கறத விட அவனுக்கு ரெண்டா போயிடுமேன்னு யோசித்தே ராத்திரி பகலா தூங்காம சாப்பிடாம அடுத்த நாள் ஆண்டவர் வந்தார். என்னப்பா முடிவு பண்ணியா? இன்ன வரைக்கும் என்னால் முடிவு பண்ண முடியல ஆண்டவர். ஆகவே இவனால் சகிக்க முடியல, ஆ பல்ல கடிச்சிடு, ஆடா கேட்கறது எதா கேட்டாலும் அவனுக்கு ரெண்டு கொடுத்துட போறாரு. கடைசியில இவன் ஒரு முடிவுக்கு வந்தான். சரி ஆண்டவரே, நான் உன்னை கேட்க போறேன், அவனுக்கு ரெண்டா கொடுத்துருக்கேன், என்னடா அது அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு ஒரு கண்ணை குருடு பண்ணிடு ஆண்டவரே அப்படின்னு. ஏன்னா இவன் யோசனை எல்லாம் என்னன்னா, எனக்கு ஒரு கண்ணு குருடானாலும் ஒரு கண்ணை வச்சு சமாளிச்சுக்குவேன், பக்கத்துல இருக்கிறவனுக்கு ரெண்டு கண்ணு குருடாயிட போகுது, ஐயோ எவ்வளவு ஜாலி, எவ்வளவு ஜாலி இல்ல, அதை பார்க்கும் போது எவ்வளவு ஜாலி அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கண்ணு குருடாக்கிட ஆண்டவரே அப்படின்னு சொல்லி முடிச்சானா. அன்பான தேவ பிள்ளைகளை, இப்படிதான் யூதனுடைய நிலைமை. அதனால இயேசுவை கிறிஸ்துவை ரட்சகராக மேசியாவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷம் ஆகியும் கூட அந்த யூதர்கள் இன்ன வரைக்கும் ஏத்துக்கல. ஏன்னா அவன் நினைச்சான் மேசியாவான கிறிஸ்து வந்து இஸ்ராயலை காப்பாற்றுவார், உண்மைதான், ஆனா உலகத்திலுக்கு எல்லாரும் அழிச்சிருவார். இல்லை, அவர் தேவன். உனக்கு அவர் ஒரு தயவு கொடுத்திருக்கிறார், எனக்கு அவர் தயவு கொடுத்திருக்கிறார். என்னை மாத்திரம் ரட்சிக்க இயேசு வரவில்லை, உங்க எல்லாரும் நம்ம எல்லாரும் இந்த உலகில் உள்ள அத்தனை பேரையும் ரட்சிக்க இயேசு வந்தார்.
இதுதான் சுவிசேஷம். ஆகவே இந்த இயேசு இஸ்ராயலை மாத்திரம் காப்பாத்தார், உலகத்துல எல்லாரும் அழிப்பாருன்னு யூதன் நினைச்சான். அவர் உலகத்துல யாரையும் அழிக்கல, எல்லாரையும் வாழ வைக்கிறாரு. அதனால தான் இன்ன வரைக்கும் யூதன் இயேசுவை ரட்சகரா மீட்பரா ஏத்துக்க மாட்டேன்றான். அதனால தான் ஆண்டவரும் பார்த்தாரு, இவனுக்கு சத்தியத்தை அனுப்பினா பிரயோஜனம் இல்ல, இவனுக்கு நம்ப மாட்டேன்றாங்க, அதனால இவனுங்களுக்கு ஒரு பொய்யையே அனுப்புவோம்பா அப்படின்னு சொல்லிட்டான். இந்த உலக கடைசியில ஆன்டி கிரைஸ்ட் வரப்போறார். அந்தி கிறிஸ்து, டார்க் கிரைஸ்ட், தெரியுதா? அவர் வந்து என்ன பண்ணுவார்னா வேர்ல்டை டிஸ்ட்ராய் பண்ணிடுவார், அழிச்சிருவார். சாத்தானுடைய மகனாக அந்தி கிறிஸ்து என்கிற ஒரு தலைவன், உலகத்தை எல்லாம் ஆளுகை பண்ற ஒரு லீடர் ஒருத்தன் வரப்போறான். அப்ப இன்னைக்கு யூரோப்பிய யூனியன் சொல்லி பதிமூணு நாடுகள் ஒரு ஒன்னா சேர்ந்து அதுக்கு ஒரு பிரசிடென்ட்டை தேர்ந்தெடுத்திருக்கிறதுனால எல்லா தேவ ஜனங்களுடைய கணிப்பு என்னவென்றால் அதுல இருந்து தான் வருவான். ஏன்னா பதிமூன்று நாடுகளை ஒன்னா சேர்த்து ஒரு பிரசிடென்ட் வரான் ஐரோப்பால, அப்ப அதுல இருந்து தான் வருவான். ஆனா நிச்சயமாக அது போப் இல்ல, நிச்சயமாக அது வேற யாரும் இல்ல, அவன் ஒரு யூதனா இருப்பான். ஏன்னா யூதனைத்தான் இஸ்ரவேலை ஏத்துக்க முடியும். அதனால அந்த அந்தி கிறிஸ்துவத்தை வருவான், அவன் யூதனா இருப்பான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நிறைய கள்ள பிரசங்கிமார்கள் வந்துட்டு எல்லாம் நினைப்பாங்க, இவங்கெல்லாம் வந்து கள்ள தீர்க்கதரிசிகளா இருப்பார்கள், கள்ள ஜனங்களா இருப்பாங்க, இயேசுவுக்கு துரோகம் செய்த பாதிரியார்களா இருப்பார்கள். இவங்கெல்லாம் அவனுக்கு கூட்டாளியா இருப்பார்கள். ஆனால் அந்தி கிறிஸ்து யூதனாய் இருப்பான். அவன்தான் ஒரு தலைவனாய் வருவான், வெள்ள அதிகாரம் கொண்டவனாக எழும்புவான். அவனைத்தான் இவனுங்க நம்புவானுங்க. அதை வரப்போற நாட்கள்ல இந்த சத்தியத்தை இன்னும் ஆழமாக நாம் கேட்கலாம். நல்லது. ஆக என் அன்பானவர்களே, இங்க என்ன நடந்தது? இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் விடுதலை பெற்று பாலும் தேனோடுமான இஸ்ரவேல் தேசத்துக்கு போனாங்கல்ல, அவர்கள் வனாந்தரத்துல தேவனுக்கு செய்யக்கூடாத துரோகங்களை செய்தார்கள். அந்த பரிசுத்த தேவனுக்கு விரோதமாக இவர்கள் உபச்சாரத்தையே கடைபிடித்தார்கள், வேசித்தனத்தையே கடைபிடித்தார்கள், அக்கிரமத்தையே கடைபிடித்தார்கள், அநியாயத்தையே கடைபிடித்தார்கள், பொய்யையே நம்பினார்கள் இஸ்ரவேலர்கள். அதனால தான் வனாந்தரத்துல ஒரு கன்றுக்குட்டியை அவர்கள் செய்து வழிபட ஆரம்பித்தார்கள். இதுதான் இஸ்ரவேலர்களுடைய நம்பிக்கையா இருந்தது. கன்றுக்குட்டி. கடலை திறந்த தேவனை மறந்தார்கள். வானத்து மன்னாவை போட்ட தேவனை விசுவாசிக்கவில்லை. சமுத்திரத்தை பிரிச்சு எங்களை மாத்திரம் நடத்தினாரே, எகிப்தியர்கள் அழிச்சாரே, எங்க கண்ணு முன்னால் அழிஞ்சானுங்களே லட்சக்கணக்கான எகிப்திய ராணுவங்கள். இவன் எவனும் அதை நம்பவே இல்லை. பத்து அற்புதங்களை செய்தாரே எகிப்தில, உலகத்தை இருட்டாக்கி காட்டினாரே, பலவிதமான பூச்சிகளும் நண்டுகளும் தேள்களும் பாம்புகளும் எகிப்தை நாசப்படுத்தும்படி செய்தாரு, எங்களை காப்பாத்தினாரு. இது இவன் எவனுமே விசுவாசிக்கவில்லை. இதைத்தான் உங்க வாழ்க்கையில கூட கடந்த காலத்தில் உங்களுக்கு எத்தனை பிரச்சனை, ஆபத்து, கொரோனா, ஒமிக்ரான், கொள்ளை நோய்கள், ஆபத்துக்கள், அவமானங்கள், தோல்விகள், நஷ்டங்கள், நீங்களே அழிவை தேடி போன நேரங்கள் உண்டு, நீங்களே இச்சையில மூழ்கிற நேரங்கள் உண்டு, நீங்களே அக்கிரமத்தில் மூழ்கிற நேரங்கள் உண்டு. ஆனாலும் உங்களை நம்மை அவன் ஆண்டவர் அழித்து விடாமல் நம்ம மேல் கிருபை வைத்து நம்மை தப்பு வித்தாரு, நம்ம பட்டினி இல்லாமல் காப்பாத்தினாரு. இதெல்லாம் உட்கார்ந்து கொஞ்சம் யோசிக்கணும். உங்க பிள்ளைகள் எல்லாம் உட்கார்ந்து கொஞ்சம் நம்ம எல்லாம் பேசணும். அப்பதான் அவங்களுக்குள்ள ஒரு பக்தி வரும், விசுவாசம் வரும். எந்த இடத்துலயும் நம்ம ஆண்டவர் கைவிடலையேப்பா. அந்த ஆண்டவரை நாம முழு மனதோடு பற்றிக் கொள்வது தானே நியாயம். அவரைத்தானே நம்ம ஆராதிக்கணும். இந்த விசுவாசத்தை உங்க பிள்ளைகளுக்கு நீங்க எடுத்து சொல்லணும். எல்லாம் போனா நீங்க சபையில வந்து உட்கார்ந்து போகலாம். உங்க பிள்ளைகளை பிசாசு திருடின்னு போய் எங்கெங்கயோ சுத்த வச்சுருக்கிறான் தெருவுல.
உங்க பையன் உங்க பொண்ணுங்களாம் எங்கெங்க திரியிறாங்க, யார் யார் கூடலாம் பிசாசு அவங்களெல்லாம் திருடி வச்சிருக்கிறான். ஏன் அவங்களுக்கு உள்ளத்துல இன்னும் விசுவாசமும் பரிசுத்தமும் பக்தியும் உருவாகவே இல்லை. எல்லாம் மெட்டீரியலிசம். பணம் இருந்தா போதும், எதையுமே வாங்கிடலாம். இந்த யூத்தினுடைய இதயத்துல இன்றைக்கு இதுதான் சாத்தான் விதைத்திருப்பது. Only the money will come many. Money is enough. You have money, you get many என்ற ஒரு சிந்தையில இன்றைக்கு யூத்தங்கெல்லாம் போறாங்க. தவறு இல்ல. மணியில மெனியில கர்த்தர் தான், ஆண்டவராய் இயேசு தான். Only Lord Jesus can give many, many, many. We trust Lord Jesus Christ. தேவனை நம்பு முதல்ல. நேரம் வரும், உன் பாக்கெட்ல பணம் இருந்தாலும் நீ பட்டினியா இருக்கிற நேரம் வரும். உன் பாக்கெட்ல பணம் இருந்தாலும் நீ ஒன்னும் வாங்க முடியாத நேரம் வந்துடும். உன் பாக்கெட்ல பணம் இருந்தாலும் உன் வியாதியிலிருந்து நீ சுகமாக்க முடியாத நேரம் வந்துடும். உன் பாக்கெட்ல பணம் இருந்தாலும் நீ விரும்புற வீட்டையோ நிலத்தையோ நீ விரும்புற எதையுமே வாங்க முடியாத நேரம் வந்துடும். தேவனை நம்பு. அவரால தான் கதவை திறக்க முடியும். அவரால தான் தேவையில்லாத கதவை அடைக்க முடியும். கர்த்தரை நம்பு. ஆகவே இந்த இஸ்ரவேலர்கள் தேவனை நம்பாம அக்கிரமக்காரர்களா போனதுனால வனாந்தரத்தில் அழிந்தார்கள். பாலும் தேனோட தேசத்துக்கு போய் சேரவே இல்லை. அதே போல எபிரேயர் மூணு பத்தொன்பது சொல்லுது, அந்த விடுதலை பெற்ற இஸ்ரவேலர்கள் வாக்குத்தத்த தேசத்தில் போய் சேராமல் போனார்களே, அதுபோல பரலோகம் என்னும் அந்த நித்திய தேசத்துக்கு இந்த உலகத்தை நம்பி, இச்சையை நம்பி, விபச்சாரத்தை நம்பி, வேசித்தனத்தை நம்பி, ஒரு ஆணை நம்பி, ஒரு பொண்ணை நம்பி, பணத்தை நம்பி, உலகத்தை நம்பி, விக்கிரகங்களை நம்பி, தாயத்துக்களை நம்பி, நேர காலங்களை நம்பி, நீ மனுஷனை நம்பி, அதை நம்பி, இதை நம்பி, செத்தவனுங்களா நம்பி நீ வாழ்ந்து நிற்பனா உன் வாழ்க்கை இந்த உலகத்தோடு முடிஞ்சிடும். நீ பரலோகத்துக்கு போய் சேர மாட்டாய். அதுக்கு முன் உதாரணம், எகிப்திலிருந்து வந்த இஸ்ரவேலர்கள்ல ரெண்டே ரெண்டு பேர் தான் பரல பாலும் தேனும் தேசத்துக்கு போனாங்க, யோசுவாவும் காலேபும். இந்த இஸ்ரவேலுடைய பிள்ளைகள் வனாந்தரத்துல பிறந்தாங்களே, இந்த பிள்ளைங்க தான் அங்க போனாங்களே தவிர அந்த எகிப்திலிருந்து புறப்பட்ட பெரியவங்க எல்லாம் வனாந்தரத்துல செத்து போயிட்டாங்க, அழிஞ்சிட்டாங்க. காரணம் அவருடைய பாவம். ஆகவே அன்பான தேவ ஜனங்களே, அவவிசுவாசம் உள்ளவர்கள் அற்புதங்களை காண மாட்டார். அவவிசுவாசம் உள்ளவர்கள் ஜெயிக்க மாட்டார்கள். அவவிசுவாசம் உள்ளவர்கள் அவர்கள் உயர மாட்டார்கள். ஒரு வீட்டையே அவர்கள் கட்டி முடிக்கவே மாட்டார்கள். அவவிசுவாசம் உள்ளவர்கள் அவர்களுடைய தொழில் மேலான இடத்துக்கு வராது, அது விழுந்துடும். அவவிசுவாசம் உள்ளவர்கள் உண்மையா இருக்க மாட்டார். அவிசுவாசம் உள்ளவர்கள் உத்தமா இருக்க மாட்டார்கள். அவிசுவாசமா இருக்கிறவர்கள் பரிசுத்தத்தை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். அவிசுவாசம் இருக்கிறவர்கள் வசனத்தின்படி தேவ வார்த்தையின்படி நடக்க மாட்டார்கள். அவிசுவாசம் இருக்கிறவர்கள் மனுஷனை மேலே நம்பிக்கை, பணத்து மேல் நம்பிக்கை, நிலத்து மேல் நம்பிக்கை, சொத்து மேல் நம்பிக்கை, அவன் மேல் நம்பிக்கை, இவன் மேல் நம்பிக்கை, தன் மேல் நம்பிக்கை, ஆனா தேவன் மேல் நம்பிக்கை இல்லாதவர்கள். ஆகவே அவர்கள் அவிசுவாசம் உள்ளவர்கள் நாள் ஒன்று வரும்போது உலகத்தில் எல்லாவற்றையும் இழந்து வருகிறவர்கள் நித்திய ராஜ்யத்தையும் இழந்து விடுவார். ஆகவேதான் ஆண்டவராய் இயேசு சொன்னார், ஏன் பயந்தீர்கள், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று?